முதன் முதலில் அவளை பார்க்கும் பொழுது உனக்கு என்ன தோணுச்சு இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது வென் யூ மெட் ஹர் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் வாட் வாஸ் ரன்னிங் இன் யோர் மைண்ட் வென் யூ மெட் ஹர் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் வாட் வாஸ் ரன்னிங் இன் யோர் மைண்ட் அவர் ஒரு சராசரி மனிதர் அல்ல ஹீஇஸ் நாட் அண்ட் ஆர்டினரி பர்சன் ஹீஇஸ் நாட் அண்ட் ஆர்டினரி பர்சன் முளங்காளை மடக்கி குதிங்கால் மீது அமரவும் Fold your knees and sit on your heels. அவள் அவனை பத்தி எதாவது சொல்லி இருக்காளா? Has she ever spoken about him to you? அவள் அன்பின் உருவம். She is the epitome of love.